திருவாரூர் தியாகராஜ சுவாமி ஆலயத்தில் திருவாதிரை திருவிழா ஆயிரக்கணக்கானோர் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்தனர். வரலாற்று சிறப்புமிக்க திருவாரூர் தியாகராஜ சுவாமி ஆலயத்தில் திருவாதிரை திருவிழாவையொட்டி தியாகராஜ சுவாமி பாத தரிசனம் நடைபெற்று வருகிறது. முன்னதாக நேற்று இரவு தியாகராஜ சுவாமிக்கு திருவாதிரை மகா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று அதிகாலை நடராஜருக்கு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் தியாகராஜ சுவாமி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பதஞ்சலி விக்ரபாத முனிவர்களுக்கும் பக்தர்களுக்கும் வலது பாதம் காட்டும் பாத தரிசனமும் தீபாராதனையும் நடைபெற்றது. பின்னர் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நடராஜர் சிவகாமி அம்மனுடன் வீதி உலா வந்து சபாபதி மண்டபத்தில் எழுந்தருள செய்யப்பட்டது. இவ்விழாவில் கோவிலின் வெளிப்புறத்தில் இரண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு வரிசையில் நின்று பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்து வருகின்றனர். பாத தரிசனத்தை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் கோவில் முழுவதும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் குடிநீர், சுகாதார வசதிகள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.
எல்லாருக்கும் திருவாரூர் மக்கள் சார்பாக வணக்கம். ஆசிலா ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர் திருவாரூர் தேர் தான். திருவாரூர் தேர் அழகு. திருவாரூர் பிறந்தால் முக்தி தரும், காசியில் இறந்தால் முக்தி தரும் என்பார்கள். திருவாரூர் தியாகராஜ பெருமானை வணங்கினால் அனைவருக்கும் எல்லா துன்பங்களும் எல்லா கஷ்டங்களும் தீரும். பங்குனி உத்திரத்தில் இடது பாதமும் திருவாதிரையில் மார்கழி மாதத்தில் வலது பாதமும் தரிசனம் செய்வது மிகவும் விசேஷம். இங்கே திருவாரூர் தெப்பம் மிகவும் அழகாக மூன்று நாட்கள் நடக்கும். பொதுமக்கள் அனைவரும் வெளியூர்களிலிருந்து காலையிலிருந்து ஐந்து மணியில் காத்திருக்கிறார்கள் பாத தரிசனத்திற்காக. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எப்படி ஏற்பாடுலாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
ஏற்பாடெல்லாம் மிகவும் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். நேற்றிலிருந்தே ஏற்பாடுகள் மிகவும் சிறப்பாக நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் காவலர்கள் நின்று பாதுகாப்பாக அணைத்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் அனைவருக்கும் பிரசாதம் உணவுகள் வழங்கப்படுகிறது. அனைவருக்கும் வணக்கம்.